என்னங்க, வீட்டுல மளிகை சாமான்லாம் காலி ஆயிடுச்சு, போய் வாங்கிட்டு வாங்க.
கொஞ்ச நேரம் என்ன போன் பார்க்க விட மாட்டியே, சரியான ரத்த காட்டேரி.
என்னது, என்ன சொன்னீங்க?
ஒண்ணும் இல்ல, இதோ கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வரேன். என்ன சத்தம் அது? ஐயோ ஜோம்பி, ஓடு, காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க.
தோ வரேன் வரேன். என்னங்க இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டீங்க? ஆமா, என்ன உங்க ஃபேஸ்லாம் நல்லா தானே இருந்துச்சு, இப்ப மூஞ்செல்லாம் சாணி பூசிட்டு வந்த மாதிரி இருக்கு. போதும் போதும், உங்க நடிப்பை நிறுத்துங்க. இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். உங்களை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது? பெரிய பிச்சைக்கார மாதிரி இருக்குது.
என்ன சொன்ன? என்ன பார்த்தா பிச்சைக்கார மாதிரி இருக்குதா? ஏய், உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது. உன்னை என்ன பண்ற பாரு.
என்னங்க உங்களுக்கு என்னங்க ஆச்சு? செவுத்துல சட்டையை தொங்குற மாதிரி என்ன தொங்க விட்டீங்களே. என்னங்க உங்களுக்கு என்னங்க ஆச்சு? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு கீழே இறக்கி விடுங்க, எனக்கு கீழே இறக்கி விடுங்க.
என்னம்மா? அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? செவத்துல தொங்கி விளையாடிட்டு இருக்கீங்க, பாக்கிறதுக்கே அசிங்கமா இருக்கு. முதல்ல கீழே இறங்குங்கம்மா.
மோனிகா, இதெல்லாம் உங்க அப்பா பண்ண வேலைமா.
என்னது அப்பா பண்ண வேலையா? அப்பா ஏன்பா உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏன் இந்த மாதிரி டிராமா போட்டுட்டு இருக்கீங்க?
என்ன சொன்ன? நான் டிராமா பண்றேனா? ஏய், உன்னை என்கிட்ட இருந்து யாராலையும் காப்பாற்ற முடியாது.
மோனிகா, இங்க நிக்காத, சீக்கிரமா இங்க ஓடிடு.
சரிம்மா.
உங்க ரெண்டு பேரை என்கிட்ட இருந்து யாராலையும் காப்பாற்ற முடியாது. நான் உங்களை சாப்பிட போறேன்.
ஐயோ சோம்பி வேணாம், எங்களை சாப்பிடாத. நான் உனக்காக கிச்சன்ல கறி குழம்பு செஞ்சு வச்சிருக்கேன், அத போய் சாப்பிடு.
என்னது கறி குழம்பா? எனக்கு கறி குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும். நான் எல்லா கறி குழம்பையும் நானே தனியா சாப்பிட போறேன். கறி குழம்பு.
ஏய் மோனிகா, ஏன் அந்த சோம்பி கிட்ட போய் சொல்லி அனுப்புன? நான் எங்க கிச்சன் ரூம்ல கறி குழம்பு செஞ்சு வச்சேன்.
அம்மா வேற என்னம்மா பண்றது? இந்த ஜோம்பி கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிக்கணும்ல, அதான் போய் சொன்னேன்.
ஏ பொண்ணு, எங்க எங்க கறி குழம்பு?
ஜோம்பி அங்கிள், என்ன நீங்க கீழே இறக்கி விடுங்க, நான் உங்களுக்காக கிச்சன்ல போய் கறி குழம்பு எடுத்துட்டு வரேன்.
சரி, உன்னை இறக்கி விடுறேன்.
அங்கிள், தோ பாருங்க, பாத்திரத்துக்குள்ள இருக்கு. ம், யார்கிட்ட?